என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா
உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது?
செஞ்சா என்ன?
எனக்கு கை இருக்குமா? என் ஷர்ட்டை என்னால அயன் பண்ணிக்க முடியாதா?
அது இல்லப்பா.
நீங்க போங்க, நான் பண்ணிக்கிறேன். போங்கம்மா, போங்க.
சரி,
என்னம்மா அது சொன்னா கேட்க மாட்டேன்றீங்க?
என்னப்பா சொல்ற?
பின்ன என்னம்மா, எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு என்னையும் சோம்பேறி ஆக்குறீங்க.
நீ மட்டும் என்னவா தண்ணி எடுக்கிறது, துணி துவைக்கிறது, என் வேலையெல்லாம் நீயே செஞ்சுக்கிட்டு இருக்க.
எங்க அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன், தப்பா?
என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன், தப்பா?
எனக்காக நீங்க பட்டதெல்லாம் போதுமா? எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க. ம், உங்களை திருத்தவே முடியாதுமா. எதை செய்யாதீங்கன்னு சொல்றனோ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க கொடுங்க. இனிமே எங்க அம்மா அம்மா வேலையை மட்டும்தான் செய்யணும்.
ம் ம் புரியுதுங்க.
புரியுதா?
நீங்க மட்டும் ரொம்ப ஒழுங்கா படிக்கிற புள்ள படிக்கிற வேலையை மட்டும்தான் செய்யறீங்களா? காலேஜுக்கு போற நேரம் போக மீதி நேரமெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். என்ன காப்பாத்தணுங்கிறதுக்காக, உன் படிப்பு செலவுக்காக ஒவ்வொரு நாளும் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை செய்யறேன். பகல்ல காலேஜுக்கு போறேன். இதெல்லாம்
அம்மா, உன் பிள்ளைக்கு என்னம்மா, உழைக்கிறதுக்கு உடம்புல சக்தி இருக்கு, உழைக்கணும்ன்ற வெறி இருக்கு. எங்க அம்மாவை உயரத்துல உட்கார வச்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கு. சரி, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு. ஒரு அம்மாவா பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
Hello Vijay. Vijay, காலையிலேருந்து ஒரு பஸ் கூட வரல. காலேஜுக்கு டைம் ஆச்சு. உன் சைக்கிள் கொஞ்சம் லிஃப்ட் கூட.
அதுக்கு வேற ஆளா பாரு.
என்னம்மா ஒருதலை காதலா?
ஆமாப்பா, அதை ஏன் கேக்குறீங்க? ஆமா, உங்க பேர் என்ன?
ராஜேந்திரன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒண்ணும் இல்லம்மா.
உங்க கையை கொஞ்சம் பிடிச்சுக்கிட்டுமா? ஆசையா இருக்கு.
என்னம்மா?
ஐயோ, என் கையை பிடிச்சு இழுக்கிறான், என் கையை பிடிச்சு இழுக்கிறான், யாரும் பார்க்கல, என்ன காப்பாத்துங்களேன்.
கைய விடுமா, சொல்றது கேளு.
ஐயோ, என் கையை விடுறா.
கைய விடுமா,
ஐயோ, என் கையை பிடிச்சு இழுக்கிறாரு. ஐயோ, என் கையை பிடிச்சு.
உட்கார். ஏ, எங்க வர? பின்னாடி உட்கார்.
நான் பின்னாடி உட்காந்தா விழுந்துருவேன், முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
ம்,
ஏய், நாங்க பிராத்தல் செய்யற விஷயத்த போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தியாமே.
நல்ல குடும்பம் வசிக்கிற இடம், அங்க போய் நீங்க பிரார்த்தனை நடத்துறீங்களே, நியாயமாங்க?
நியாய அநியாயத்தை பத்தி எங்க கிட்டயா சொல்ற? ஏய் ஏய்.
சார், நீங்க ஒரு போலீஸ்கார் தானே?
என்ன அப்படி கேக்குற? ட்ரெஸ் பார்த்தா தெரியல?
ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரியுது, ஆனா உங்க செயலை பார்த்தா தெரியல.
என்னப்பா சொல்ற?
ஒரு அப்பாவைய போட்டு நாலு பேர் நாய் மாதிரி அடிக்கிறாங்க, எல்லாரும் பார்த்து போறாங்க. ஓகே, நீங்க ஒரு போலீஸ்கார் தானே, நீங்களும் பார்த்து சும்மா போனா எப்படி சார்?
இப்ப என்ன பண்ண சொல்ற? அடி வாங்குற ஒரு அப்பாவி, அடிக்கிறவனுங்க ரோடி பயலுங்க, பார்த்தாலே தெரியுது. இப்போ நாலு பேர் மூக்கு ரிட்டர்ன் வச்சுக்க, காலங்கார்த்தால எனக்கு நாலு அடி விழுகும். இது தேவைதானா?
அப்படியே சார் காக்கி சட்டை போட்டிருக்கீங்க.
டிபார்ட்மெண்ட் ட்ரெஸ் தர மாட்டேன்றாங்களே. இப்படித்தான் போன வாரம் ஒரு தகராறு தீர்க்க போன ஒரு போலீஸ்காரரை வெட்டி கொண்டுட்டாங்க. அவர் குடும்பம் இப்ப நடு தெருல நிக்குது. அதே மாதிரி என் குடும்பமும் நடுத்தெருல நிக்கணும்னு ஆசைப்படுறியா? நீ காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே? இது யாரு செட்டப்ப? பேசாம தள்ளிக்கிட்டு போவியா? வீண் பேச்சு பேசிக்கிட்டு.
எடுறா சட்டைய சொல்றாங்க.
என்னடா மாம்சே, என்ன மூட் அவுட்ல இருக்க?
வரும்போது ஒரு கலாட்டா, ஒரு அப்பாவியை போட்டு நாலு பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க.
அத நம்ம ஹீரோ பாத்துருப்பாரு. ரத்தம் சுல்லுன்னு சுடர் இருக்குமே, உடனே புரட்சிக்காரன் விதையான மாதிரி பூந்து விளையாண்டு இருப்பானே.
டேய், எப்ப உனக்கு கிண்டல் தாண்டா. என்னடா ஆச்சு?
பின்ன என்னடா அநியாயமா இல்ல? நடு ரோட்ல பட்ட பகல்ல ஒருத்தனை போட்டு நாலு பேர் அடி அடி நடிக்கிறாங்க. அதை எல்லாரும் சினிமா பாக்குற மாதிரி பார்த்து போறாங்கடா. சரி, நம்ம பொதுமக்களை விடு. ஒரு போலீஸ்காரன் ஒரு போலீஸ்காரன்டா, அதை பார்த்து ஒரு ஆக்ஷன் கூட எடுக்காம போறான்.
இது என்னடா பெரிய விஷயம்? திடீர்னு அன்னைக்கு நாலு ஆட்டோல பத்து ரவுடி பசங்க வந்தானுங்க. இந்த பக்கம் கார்ல வந்து இன்னொரு ரவுடிய நடு ரோட்ல நிக்க வச்சு கண்டம் துண்டமா வெட்டிட்டு போயிட்டானுங்க. போன மாசம் பேப்பர்ல பாக்கலையா?
காலேஜுக்கு வந்தமா, நாலு ஃபிகரை பார்த்தமா, ஜொல்லுட்டு கும்பிட்டமான் இல்லாம எனக்கு தான் உனக்கு இந்த வேலையெல்லாம்.
டேய், போலீஸ்காரனை கண்டுக்காம பொத்திக்கிட்டு போறான், உனக்கு மட்டும் என்னடா?
நமக்கு மட்டும் என்ன நமக்கு மட்டும் என்னன்னு எல்லாரும் ஒதுக்கி போயிட்டு இருந்தா இந்த சமுதாயத்தை யாரா காப்பாத்துறது? யாரு?
அதுக்கு உன் ஒருத்தனால மட்டும் என்ன செய்ய முடியுங்கிற?
டேய், நம்ம ஆஃப்டர் ஆல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ரா.
ஆஃப்டர் ஆல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இதை சொல்றதுக்கு அசிங்கமா இல்ல?
டேய், காலேஜுக்கு வர வேண்டியது, படிச்சு பட்டம் வாங்க வேண்டியது, ஏதாவது ஒரு கம்பெனில வேலையை தேடிக்கிட்டு எவ்வளவு ஒருத்தை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த வேண்டியது, இதுதான் நம்ம கடமை நினைச்சிட்டு இருக்கீங்களா? டேய், நாம ஒவ்வொருத்தனுக்கும் இந்த நாட்டுல நானும் ஒருத்தன், இந்த சமுதாயத்துல நானும் ஒருத்தன்ற உணர்வு வேணும்டா. இன்னைக்கு அவனுக்கு நடந்ததுதான் நாளைக்கு நமக்கு நடக்கும். அப்ப என்னடா பண்ணுவீங்க? நாட்டோட எதிர்காலம் நம்ம மாதிரி இளைஞர் கையில தான் இருக்கு இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க. இனிமே நாம அதை எடுத்துக்கணும். கூண்டா ராஜ்யத்தையும் அதுக்கு துணை போற அரசியல்வாதிகளையும் ஒழிச்சு காட்டணும். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக நம்ம போராடணும். அப்போதான் நம்ம சந்ததிக்காவது நல்லது நடக்கும்.
ஆல் my கில்பாஸ், ஒரு சந்தோஷமான செய்தி, ஹாப்பி நியூஸ். இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிற ப்ரொஃபசர் காலேஜுக்கு லீவு. சோ நமக்கெல்லாம் இன்னைக்கு ஜாலி.
ஏன்னா மாப்பிள எல்லாரும் ஜாலியா இருக்கிறோம், நீ மட்டும் ஏன்டா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஒரு மணி நேரம் ஜாலியா இருக்கலாம், வாடா.
போடா.
சுமாரடா ஏன்பா லட்சியவாதி, உனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய கில்பாவா வரணும், இந்த லட்சியம் குறிக்கோள் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்களுக்கும் பெரிய பெரிய லட்சியம் எல்லாம் இருக்குப்பா. என்னங்கடா?
vijay, நியூஸ கொஞ்சம் மாத்தி போடணும். இந்தா
இறந்தவர்கள் எண்ணிக்கை ஐம்பது. என்ன சார் இது ஐம்பது பேர்னு போட்டிருக்கு? நம்ம தஞ்சாவூர் ரிப்போர்ட்டர் இருந்து ஆதாரத்தோட வந்த செய்தி இறந்தவங்க ஐநூறு பேருக்கு மேல இருக்கும். நீங்க என்ன ஐம்பது பேர்னு போட சொல்றீங்க?
தம்பி, இள ரத்தம் துடிக்கிற. நாம யாரு? நான் ஆசிரியர், நீ உதவி ஆசிரியர். பத்திரிக்கை நடத்துறவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நாம செஞ்சு ஆகணும். இல்லன்னா பொழைக்க முடியாதுப்பா.
உழைக்கணுங்கிறதுக்காக பொய் எழுத சொல்றீங்களா?
vijay, கவர்மெண்ட்டை எதிர்த்துக்கிட்டு இவங்களால பத்திரிக்கை நடத்த முடியாது. நடத்த முடியாதுன்னு சொல்லல, நடத்த விட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற விளம்பரங்கள்லாம் நின்னு போயிடும். பல மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கு சார். இத போடுறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. இந்தாங்க.
தம்பி, இங்க வேலை பார்த்து அதுல கிடைக்கிற சம்பளத்தை வாங்கி நீ படிச்சுக்கிட்டு இருக்க. உண்மை சத்தியம்னு பேசி உன் படிப்புல நீயே மண்ணை வாரி போட்டுக்காத. என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், நீ பேசுறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது. போப்பா, போய் வேலையை பாரு. போ ராஜா, போ.
ஏய், என்னடி மந்திரி பொண்ணுன்ற திமிரா?
ஆமா, என்னடா பண்ணுவ?
பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், இல்லன்னா உன் டாப்ப கழட்டிடுவேன்.
மாப்பிள, நான் ஆம்பளை தான், என் டாப்ப கழட்டா பாக்கலாம்.
மச்சான், இவன் என்னடா பண்ணலாம்?
ஒரு பொம்பளையோட வந்திருக்கிறேன்னு பாக்குறேன், இல்லன்னா ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், பாட்டத்தை கழட்டிடுவேன், அசிங்கமாயிடும், ஜாக்கிரதை.
எங்க அப்பா யார் தெரியுமா? அருண் மேத்தா. வீட்டுல இருந்து கையசிட்டாருன்னா நீங்க எல்லாரும் அம்பேல்.
vijay, பிரின்சிபால் வராரு.
Good evening sir.
Hello Hello.
Hello sir.
என்ன எம்எல்ஏ காலில் விழுந்துகிட்டு என்ன இதெல்லாம்?
சட்டசபையில விழுந்து விழுந்து பழக்கம், அதை மாற்ற முடியல.
உட்காருங்க உட்காருங்க.
Sir accounts.
என்னையா அது?
ராண்டி.
அது இல்லையா கணக்கு? போன மாசத்தோட இந்த மாசத்துல செங்கல்பட்டு சாராய ஃபேக்டரியில வருமானம் கம்மியா இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க சார்?
அவர் கணக்கு அவர் கேட்காம உங்க அப்பனா கேட்பான்.
இப்பெல்லாம் திடீர் திடீர்னு ரைடு நடக்குது சார்.
என்னது ரைடா? நம்ம சம்பந்தப்பட்டது தெரிஞ்சுக்கிடுவா. ஆமா, மாமூல்லாம் ஒழுங்கா குடுக்கறல?
மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுக்க வேண்டிய மாமூல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
அப்புறம் என்னையா எம்எல்ஏ எல்லாம் பாத்துட்டு இருக்க?
முத்து சார், முன்னையெல்லாம் மாமூல் வாங்கினதுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ மாமூலையும் வாங்கிக்கிறானுங்க, ரைடுக்கு ஆளையும் அனுப்பிச்சிடுறானுங்க. ரைடு பண்ற மாதிரி போட்டோ எடுத்து பத்திரிகையில போட்டுறானுங்க, அதையும் ஜனங்க நம்பிடுறானுங்க. இழிச்சவா பசங்க.
அதெல்லாம் ஒடியா நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆமா, நம்ம கர்ணன் ஜெயிலுக்கு போனானே, வந்துட்டானா?
வந்துட்டானான்னு கேள்வி என்ன மேத்தா சார்? நான் கொஞ்சம் இடக்கு முடக்கானவன். காக்கி சட்டை போட்டு சம்திங் வாங்கிட்டேன்னா காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிப்பேன்.
ஆமா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும்.
கர்ணா.
வணக்கம் சார்.
சார், உங்க கர்ணனை வெளியே கொண்டாந்துட்டேன். சொன்னதை சொன்னபடி செஞ்சு முடிச்சிட்டேன்.
குட். ஆமா, நம்ம மந்திரி வர சொன்ன எங்க காணா?
அதான் வந்துட்டாரே. ஆயுசு நூறு, பதவிக்கு இல்ல உமக்கு. என்னென்ன பாடுபட போறியோ?
என்ன என் பேர் அடிப்படுது?
மந்திரியே அடிபடுறான், பேர் அடிபட்டா என்ன?
நீ வேற.
என்னைய மந்திரி ஆனவன எங்களால மறந்துட்டல?
அது எப்படி மறந்துட முடியும்? இத்தனை நாள் எம்எல்ஏவா இருந்தேன், இன்னைக்கு உன் தயவுல மந்திரி ஆயிட்டேன். ஆனா என்னைக்கு இந்த பதவி பறி போயிடுமோன்னு பயந்து செத்துட்டு இருக்கிறேன். இந்த வம்பெல்லாம் எதுக்கு மேத்தா? என்னை எதுக்காக கூப்பிட்டு அனுப்பிச்ச?
நான் ஒரு முக்கியமான பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அதாவது ஷேர் மார்க்கெட், பங்கு மார்க்கெட் பிசினஸ். அது ரொம்ப கஷ்டமான ஒரு பிசினஸ். இதுக்காக என் மூளையை ஆறு மாசம் உபயோகிச்சு இதை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு எந்த விதமான முதலும் தேவையில்லை. ஆனா பல கோடி ரூபாய், பல கோடி ரூபாய் லாபம் நமக்கு வரும். அதுக்கு முக்கியமா தேவை இவரை மாதிரி ஒரு ரெண்டு அஞ்சாறு பேங்க் சேர்மேன். அவங்கள பிடிக்க வேண்டியது உன் வேலை.
அட பாவிங்களா, இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறேன், அதுக்குள்ள கெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த பாருங்க, நீங்க இப்பதான் மந்திரி, நான் பல வருஷமா எம்எல்ஏ இருந்திருக்கேன். என் அனுபவத்தை சொல்றேன் கேளுங்க. உங்க பதவிக்கு ஆயுசு கம்மி. பதவி இருக்கும் போதே சுருட்ட வேண்டியதை சுருட்டிக்கிறீங்க, இல்லைன்னா கிண்டிருவானுங்க.
Hi Rocky.
Hi dad.
என் மாமன்.
என்னம்மா நீ இங்க இருக்கிற, உங்க அம்மா அங்க தேடிட்டு இருக்காங்க.
போறேன் போறேன்.
என்ன இவங்களுக்கு பிரச்சனை? ரெண்டு பேரும் மூட அவுட்ல போறாங்க.
உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க.
ஆ.